ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள போஹோலின் chocolate hills. Philippines நாட்டில் இருக்கும் இந்த மலைகளுக்கும் சாக்லேட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. கோடை காலத்தில் இந்த மலைகளை பார்த்தால் சாக்லேட் நிறத்தில் தெரியும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் 50 கிலோமீட்டர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 1800 சாக்லேட் மலைகள் உள்ளன. இந்த மலைகள் 100 அடி முதல் 400 அடி வரை உயரம் கொண்டவையாக உள்ளன. எப்போதும் பச்சை புற்களால் மூடப்பட்டிருக்கும் இந்த மலைகள் கோடை காலத்தில் புற்கள் காய்ந்து வறண்டு போவதால் சாக்லேட் நிறத்தில் தெரிகிறது. இந்த மலைகளை பார்ப்பதற்காக சுற்றுலாவாசிகள் கோடை காலங்களில் வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் இங்கு வந்து விடுகிறார்கள். இந்த மலைகள் எப்படி ஒரே இடத்தில் இத்தனை உருவாயின என்ற ஆராய்ச்சி இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சரியான விடைதான் கிடைத்த பாடில்லை. இயற்கையின் வினோதங்களில் இதுவும் ஒன்று. நன்றி, வணக்கம்.